நீ அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, முந்திரி காட்டில் கடந்து சாவுறோம். இன்னைக்கு வந்து கொட்டை பொறுக்க வந்திருக்கோம் நண்பர்களே. நம்ம வந்து முந்திரி கொல்லைக்கு எல்லாரும் வாங்க, சத்த ஹெல்ப் பண்ணுங்க. கொட்டை பொறுக்கி கொடுத்துருப்பாங்க, முந்திரி கொட்டை பொறுக்க வாங்க எல்லாரும். நீங்கள் வந்து கொட்டை பொறுக்கிறதுக்கு வந்து நானும் என் தம்பி பொண்டாட்டி எல்லாருமே வந்திருக்கோம். அவள் அந்தாண்ட பொறுக்கிறேன், நான் அந்த பக்கம் பொறுக்கிறேன். ஃபஸ்ட்டு கீழே கிடக்கிறத பொறுக்கிட்டு, இதெல்லாம் வந்து தானாகவே பழுத்து கீழே கொட்டி கிடக்கு. கீழே கிடக்கிறத பொறுக்கிட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்கிறத பறிக்கணும். அப்புறம் அலக்கழி வச்சு மேலே இருக்கிறதெல்லாம் தட்டி பொறுக்கணும். எல்லாம் அழுவி அழுவி கிடக்குது. கொட்டை பொறுக்கிறது நேற்று முந்தானாலே பொறுக்க வேண்டியது, டைம் கிடைக்காம எல்லாம் இப்படி வந்து கீழே விழுந்து எல்லாம் வீணாக போய் கிடக்கு அழுவி. எனக்கு எல்லா வேலையும் செய்ய பிடிக்கும் நண்பர்களே. இந்த கொட்டை பொறுக்கிற வேலை மட்டும் எனக்கு பொறுக்க பிடிக்கவே பிடிக்காது. என்னை வந்து எங்கள் வீட்டில் எல்லாரும் உடம்பு வளையாத கேஸு, அது உடம்பு வளையாது உடம்பு வளையாதுன்னு என்னை திட்டுறாங்க. எங்கள் அம்மா அப்பா எப்பயுமே இப்படி தான் சொல்லுவாங்க, என்னை உடம்பு வளையாத கேஸுன்னு. ஏன்னா இந்த கொட்டை பொறுக்கிற வேலை வந்து ஏன் எனக்கு பிடிக்காதுன்னா, இது ஒரு ஒரு கொட்டைக்கு குனிஞ்சு குனிஞ்சு நிமிந்து நிமிந்து பொறுக்கணும். இப்படி குனிஞ்சு குனிஞ்சு பொறுக்கிறதே எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. எந்த வேலை வேணாலும் செஞ்சிடலாம், இந்த கொட்டை பொறுக்கிற வேலை எனக்கு பிடிக்காது. முசுடு வேற, அது இல்லாமல்
கொத்த கொத்த போய்க்கும்
கால்லாம் முசுடு, பயங்கர முசுடு கடிக்குது. இந்த வெய்ய நேரத்துக்கு அதுவும் கொட்டை பொறுக்கிற வேலை சுத்தமாக பிடிக்காது. கச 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 கசனாங்க இந்த முந்திரி சாறு எல்லாம் நொத நொதன்னு அழுவி கிடக்கு பிள்ளை. ரெண்டு நாளைக்கு முன்னே பொறிக்கிறது கீழே கிடக்கிறதுலாம்.
ஏமா உங்க அக்கா போன் அடிக்கிற? ஏ மறுபடியும் அடிக்குது எனக்கு என்ன? சரி கான்ஃபரன்ஸ் போடுறேன், இரு இரு, கான்ஃபரன்ஸ் போடுறேன்.
உள்ளார கிடக்கிறத அக்கா பொறுக்கட்டுமா, இந்த சுற்றி இருக்கிறத போய் பறிச்சுட்டு வரும்.
ஆ
இந்த வருஷம் அவ்வளோ ஒன்றும் கொட்டை காய்க்கல.
ஹலோ ஓ
கொட்டை பொறுக்கிட்டு ஆ முசுடு பாருங்க, இங்கே பாருங்க முசுடு எப்படி கடிச்சிட்டு இருக்குன்னு, எப்படி கடிச்சு
நேற்று ஃபோன் பண்ணேன், நேற்று ஃபோன் பண்ண லோடு வரல, லோடு
இப்படிதான் இந்த முசூடு தான் கடிச்சு புடுங்கும். இந்த மூணு மாதம் அந்த கொட்டை பொறுக்கிற நாள் வந்துட்டாலே பெரிய சிரமம் எல்லாருக்குமே. கொட்டை பொறுக்க வர்றப்ப தலைலாம் நல்லா தான் இருக்கும். கொட்டை பொறுக்கிட்டு முந்திரி விட்டு வெளில வந்தோன்னா பேய் மேனி, அதாவது இந்த கீழே குனிஞ்சு குனிஞ்சு பொறுக்கிறோம், இந்த முந்திரி கிளையிலலாம் முடி சிக்கி சிக்கி பிச்சுக்கிட்டு பத்திரகாளி பேய் மாதிரி இருக்கும் தலைலாம். தலையில ம முந்திரி பூ இருக்கும் வேற.
ஃபோன் எடுத்துருக்காங்க.
ஹரியா ஹரியா
முசுடனா முசுடு, எம்மா மருந்து அடித்தாலும் முசுடு தான்.
ஹரியா எங்க இருக்கு?
ம்.
ஆ அவங்க போயிட்டு ஆட்சி தான் போயிட்டு வந்தாங்க. அப்படி தூங்கி போயிட்டு வந்தாங்க. நான் பார்க்குறேன், நான் ஃபோன் வச்சுருக்காங்க.
எப்போ முசுடடி புடுங்கி எடுக்குது.
ம் ம் இப்போ மாட்டுக்கு இல்லை கடுப்பு
இந்த பழம் லட்டு மாதிரி இருக்கும். அந்த பழத்தை சாப்பிட நாங்கள் எப்போ கொட்டை பொறுக்குனாலும் இப்படி தான்.
லைன்ல இருந்தா கட் பேச லைன்ல இருக்காங்களா? கான்ஃபரன்ஸ்ல இருக்காங்களா?
அந்த கொட்டை பொறுக்கிறது அப்படியே முந்திரி ஹீட்டு சாங்கல் வறட்சியாகவே இருக்கும். அம்மா தண்ணி ஊற்றாலும் அப்பப்போ நாலு முந்திரி பழத்தை எடுத்து சப்பிக்கிறது.
ஹலோ, என்ன கட் பண்ணிட்டு வந்து என்ன பண்ண? ஏய், மூஞ்சி ஊத்தாம வரல ஊத்தானா? நீ இதுக்கு போயிட்டு வா. நீ அமராவதி போய் பார்த்துட்டு வந்தாலாம். நீ பரப்பரப்பு பார்த்துவா. எங்கே இருக்க? வேலைக்கா? இங்கே கல் போனோம். சரி சரி, அதான் சூரியன் கொஞ்சம் அப்படி பார்த்துட்டு வரேன். ஆ மாமா, என்ன வந்துச்சு மாமா லோடு? என்ன மாமா இருக்கா இல்லையா? நான் ஒரு மாதம் ஆயிடுச்சு வந்துடுறேன். ம் என்ன இப்போ வரவே இல்லையா? அமராவதிக்கு ஒன்று கொடுத்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணலாம் பார்க்குறேன், ஒன்றும் இல்லைங்கிற. எங்கே வரும்? சரி.
காலை வேற சுடுது பொடி. ரெண்டு பேரும் அப்பா.
வா வா வா.
ஏன் நீங்க
என்ன அரை மணி நேரம் இருக்கு, தண்ணி கட்டி இருக்கு. சரி, ஆடு எங்க கட்டியிருக்கா?
அந்த மாதிரி எப்படி இழுத்து வந்துட்டு இருக்கு.
அந்த
அந்த கொட்டாயிட்ட முனையிலே கட்டியிருக்கு.
முசுடு வேற அடி ஆயா போட்டு தள்ளுது.
அங்கே பாரு, அங்கே பாரு, முசுடு கூட்ட.
அது யார் சிவானி கூட இன்னொன்னு?
அஜய் எங்கடியா?
உன் மகனை வரன்ட்டு போய் போய் செருப்பு போட்டு வந்து செருப்பு.
நான் போய் போவோம் வரப்பான். முந்திரி கொட்டை பொறுக்கணும்னா உடம்பு வளைய மாட்டேங்குது. எம்மா உளுந்து அழுவி கிடக்குத்தியா? இத்தனை நாளாக பொறுக்காத போட்டு வைப்பீங்க, அப்புறம் இப்படி காஞ்சி கிடக்க ஒதுக்கி விட்டீங்களா?
ஒரு கூட்ட போயிருக்கு.
கச கசம் இதுதான். முந்திரி தோப்புக்கு வந்தாலே இப்படிதான். இனிமே அடுத்து மேலே இருக்கிறத தட்டி விடணும்.
அது இல்லாமல் நாங்கள் முந்தா நேற்றுலாம் சட்டெல்லாம் இல்லை, சும்மா கீழே விழுந்துட்டோம்.
இதோ இங்கே கிடக்குது இப்ப ரெண்டு காலுட்ட.
பொறுக்கிட்டு போனோம். அதெல்லாம் வழி பழுத்ததெல்லாம் வழி டைம்.
அப்பா, ஒரு முந்திரி கீழே கிடக்கிறதே இவ்வளோ நேரம் ஆச்சு நண்பர்களை பொறுக்க. இன்னும் மேலே இருக்கிறத தட்டி பொறுக்கணும். இன்னும் சுற்றி இது முந்திரிலாம் அந்த முந்திரி எல்லாமே பொறுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் திருவ ஆரம்பிக்கணும். கொட்டையும் பழமும் தனித்தனியாக திருவோம்ல, அது ஒரு வீடியோ தனியாக எடுத்து போடுறோம். இனிமேல் வீடியோ எடுக்க முடியாது. கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு தான் பொறுக்கணும். மேலே இருக்கிறதெல்லாம் தட்டி விட்டு இந்த குனிஞ்சு குனிஞ்சு இருந்து பொறுக்கிறதே பெரிய டயர்டாக. அதுக்கிட்டே இந்த ஒரு முந்திரி பொறுக்காட்டி அங்கே வெறும் பூ அது இது கொட்டி கச கசன்னு இருக்கு.
சரி ஓகே நண்பர்களே, இந்த அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கா? உங்கள் வீட்டில் முந்திரி தோப்பு இருக்கா? நீங்கள்லாம் முந்திரி கொட்டை பொறுக்க போயிட்டீங்களா? பொறுக்கிட்டு வந்துட்டீங்களா? உங்கள் ஊர்லலாம் முந்திரி எப்படி காய்ச்சிருக்கு? இந்த வருஷம் வந்து முந்திரி போன வருஷத்து காப்பு இல்லை, கம்மியான காப்பு தான். அதுவும் இது வந்து எங்களுக்கு வந்து குத்தகை கொள்ளை, இது எங்கள் தோப்பு கூட இல்லை. இது இது வந்து குத்தகை கொள்ளை. இருபத்தஞ்சாயிரம் இந்த கொள்ளைக்கு. என்ன ஆகும்னு தெரில, கடவுள் தான். இந்த மழை தொடர்ந்து பெஞ்சதுனால பூவெல்லாம் கொட்டிடுச்சு. ஒரு மழையோட நிப்பாட்டியிருந்தா நிறைய காய்ச்சிருக்கும். இந்த வருஷம் முந்திரி கொஞ்சம் ஏமாத்திருச்சு, மனசு சங்கட்டமாக இருக்குது. எவ்வளோ மருந்து அடித்தாலும் கொட்டையும் வேறு பூச்சி வந்துச்சு நிறையா. இந்த அந்த முந்திரி கொஞ்சம் நல்லா காய்ச்சிருக்கு. சரி, உங்கள் ஊர்லேயும் இதே நிலமை தானே என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் வாங்க கொட்டை பொறுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், கொட்டை பொறுக்க வாங்க. நீங்களும் உங்கள் ஊரில் கொட்டை பொறுக்கிறீங்களா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சரி ஓகே, பாய்.